பார்வதி
சிவனே போற்றி.
எல்லாம் வல்ல கருணையே வடிவமாக இருந்து விளங்கக்கூடிய பரிவார தெய்வங்கள் உடனுரை ஸ்ரீ வள்ளி தேவசேனாம்பிகா சமேத சண்முகநாத சுப்பிரமணிய சுவாமியுடைய தனிப்பெருங்கருணையினாலே மூன்றாம் நாள் மூன்றாம் கால யாகசாலை பூஜையானது சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. அதன் அங்கமாக யாகசாலையின் முன்பாக மகாலட்சுமியின் சொரூபமாக இருந்து விளங்கக்கூடிய ஸ்ரீ மகாலட்சுமி பூஜையானது அந்த சுமங்கலி பெண்களுக்கு பண்ண இருக்கிறார்கள். அது சமயம்
உற்சாகமான இனிய மாலை வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்ளுகிறோம். நெற்குப்பையில் விழா கோலம் பூண்டுள்ளது. சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு மிக அற்புதமாக குடமுழுக்கு நன்னீராட்டு விழா அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இனிய விழாவிலே காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் சார்பாக, காசி சத்திரத்தின் சார்பாக இப்பொழுது மரியாதை செலுத்தப்படுகிறது. அனைவரும் கர ஒலி எழுப்பி ஆரவாரம் செய்யுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதாவது இதனை இதனால் வெண்முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்றார் வள்ளுவர். அதற்கிணங்க சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு நான் கடந்த 40 ஆண்டுகளாக வந்து கொண்டிருக்கின்றேன்.
மாத்தி மாத்தி சொல்லிக்கணும், பரவாயில்ல. அடுத்தடுத்து உங்க ஊருக்கு நான் பேச வரும்போது இது மாதிரி நம்மளுடைய புராணங்கள், இலக்கியங்கள்ல இருக்கக்கூடிய கதைகள்லாம் உங்களுக்கு சொல்றேன். நல்ல மக்கள், நல்ல ஊர் மக்கள், நல்லா ரசிச்சு கேட்டீங்க. ஆன்மீக சொற்பொழிவை ஏன் கேட்கணும்? ஏன் வருஷா வருஷம் கம்பராமாயண சொற்பொழிவு ஏற்பாடு பண்றாங்க? ஏன் வருஷா வருஷம் மகாபாரதம், வருஷா வருஷம் கந்தபுராணம் ஏற்பாடு பண்றாங்கன்னா அதை கேட்க ஏற்பாடு பண்றாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கு கும்பாபிஷேகம் வள்ளி சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவில் வந்து சொற்பொழிவாற்றது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. குருவர்களும் திருவருளும் கூடுவிக்கும் போது இன்னும் ஒரு முறை எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நன்றி.
ம். ம்ஹும். சும்மா தொட்டு கும்பிட்டோம். ம்.
ம். ம். உங்க பணத்தை அனுப்பி
மலை மேலுன்னை இங்கு காணவே பல கோடி உயிர் உன்னை தேடியே வருவார்களே தினம்தோறுமே தன் தோளில் காவடியேந்தி. ஆறு படை கொண்ட அழகரையா முருகாறு அறிவாக திகழ்பவரே குமரா. எங்கள் கரம் கூப்பி உன்னை நாடி வருவோம் ஐயா, வெற்றி புகழ் பாடி உன்னை போற்றி வருவோம் ஐயா. தினந்தோறும் உன்னை எண்ணி கிடப்போம் ஐயா, உந்தன் திருப்பாதம் அடைந்தாலே குறையேதையா. வெற்றி வேலவா வீரவேலவா எந்த கவலைகளை.
தீபம் கட்டுறா பாரு எல்லாத்துக்கும். தீபம் கட்டுறா பாரு பவியா. தீபம் பாரு, அங்கே பாரு.
இந்த பூ வாங்கி போடணும் பவியா வீட்டில். இந்த பூ வாங்கி போடணும் வீட்டில். ம்.
வீட்டிலே செய்யலாம்னு நினைக்கிறேன். தனியாக கட் பண்ணிட்டு.
தனுஜா, இங்கிட்டு வந்துரு, இங்கிட்டு வந்துரு, இங்கிட்டு வா. உங்களுக்கு போய் வாங்கிட்டு வா போ. தருவா போ. சும்மா போடா.
ஓம் பூர்ணாஹுதி
ஆறு மாதம் என்ன பைரவர் பண்ணிட்டு நடராஜருக்கு பைரவர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த சண்டிகேஸ்வரர் லாஸ்ட்டாக உச்சிகாலத்தில்.
ஆறுமுக பரமாத்மா இல்லை தண்டபாணி பெருமான் என்ன பைரவர் பண்ணிட்டு, நடராஜருக்கு பைரவர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீ சிங்கேஸ்வரர் லாஸ்ட்டாக உச்சிகாலத்தில். உச்சிகாலத்தில்.